நீங்க சொல்ற மாதிரி கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் சென்னையில இருக்கக்கூடிய பிறைய ஏத்துக்கலாம், நம்ம ஒரு சரௌண்டிங்கிறதுனால. அவனுக்கு ரொம்ப கிட்டத்துல இருக்க செய்திங்கிறது கேரளாவில இருந்து வரக்கூடிய செய்தி. பத்து நிமிஷத்துல தெரிஞ்சிடும் அவனுக்கு புற பார்த்துட்டாங்க. ஆனா அந்த புறைய ஏத்துக்கொள்ள கூடாது, ஏன்னா அவன் ஓன் புறைய அவன் எடுத்துக்கிடுவானா அப்படிங்கிற கேள்வி வந்து நெருடலா தான் இருக்குது.
அடுத்து என்ன கேட்கிறாங்க, கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தா, மெட்ராஸ்ல பார்த்தா கோயம்புத்தூர்காரன் ஏத்துக்கலாம், கோயம்புத்தூர் பத்து கிலோமீட்டர் கேரளா, அதை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. இதே கேள்வி கேரளா கேட்க முடியுமா இல்லையா? கேரளாக்காரன் எங்க திருவனந்தபுரத்துல பார்த்தா ஏத்துக்கிறான், ஏன் கோயம்புத்தூர்ல பார்த்தா ஏன் கேரளாக்காரன் ஏத்துக்க மாட்டேங்கிறான்? அல்லாஹ் சொல்லிட்டான், நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க, மக்கள் ஒன்றுபடுவதுதான் நோன்பு பெண்ணான்னு சொல்லி. அவன் வந்து தமிழ்நாட்டு என்ன செய்யல, அவனுடைய பகுதியை எடுக்கல. இப்ப நம்ம தமிழ்நாடு என்று ஒன்றுபடுவது எந்த வசனத்துக்கு மாற்றம்? இப்ப இந்த கேள்வி எல்லாருக்கும் கேட்கலாம். தமிழ்நாடு கேரளா வச்சு வச்சுடுங்க, உடனே கேரளாவில் உள்ள பார்டர் ஆந்திரா கேரளா கர்நாடகா பார்டர்ல ஒரு கேரளா ஊர் இருக்கும், அவன் கேட்பான், என்னங்க இது தமிழ்நாட்டுல பார்த்தா ஏத்துக்கிட்டீங்க, கர்நாடகா பத்து கிலோமீட்டர், இந்தியான்னு வச்சு வச்சிருங்க, பாகிஸ்தான் பக்கத்துல உள்ள ஊருக்காரன் கேட்பான், இந்தியா பாகிஸ்தான் வச்சா ஆசியா கண்டம் வச்சா ஐரோப்பா கண்டத்துல உள்ள நாட்டுக்காரன் கேட்பான். இப்படி கேள்வி வந்து கொண்டே இருக்கும். இஸ்லாம் என்ன செய்யல, இந்த மாதிரி குதர்க்கமான கேள்விக்கு இஸ்லாம் வழிவகுக்கல. நபிகள் தெளிவா சொல்லிட்டாங்க, மக்கள் ஒன்றுபட்டா நோன்பு, மக்கள் ஒன்றுபட்டா பெருநாள், தமிழ்நாடு ஒன்றுபடுறாங்க. இப்படி ஒன்றுபட என்ன கிடையாது, எந்த ஹதீஸுக்கும் எந்த quran உக்கும் மாற்றம் கிடையாது. மாற்றமா என்ன செய்யலாம் சொல்லலாம், எந்த ஹதீஸுக்கு மாற்றம் எந்த quran உக்கு மாற்றம் சொல்லி நினைச்சுங்களா?